Rainbow sports சந்தன கருப்பனூர். அண்ணா, அடுத்த சுற்றில் விளையாட வேண்டிய அணிகள் Kishore memorial Malaiyandi Kavunanur, rainbow sports Santhana Karuppanur.
தம்பி அது ஈரோடு டீமா? தம்பி
Mayavaram line umpire Marimuthu அவர்கள், கிழவரம் லைன் அம்பையர்
திருப்பூர் பனியன் போட்டிருக்காங்க. செட்டிங் டீம் திருப்பூர் பனியன் போட்டு ஆடுறாங்க.
அது போ புவி புவி அவர்கள் கிழவரம் லைன் அம்பையர். இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் Kishore memorial Malaiyandi Kavunanur, rainbow sports Santhana Karuppanur. அண்ணா, வெளியூர்ல இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி கேமரா செல்போன்.
வெளியூர்ல இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் வெளியூர்ல இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டி மடிந்த முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் Kishore memorial Malaiyandi Kavunur, rainbow sports Santhana Karuppanur. ஆனால் உணவு தயார் நிலையில் இருக்குமா இருக்குமாறு அனைத்து அணிகளும் வந்து உணவை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஊக்க புள்ளி Kannadipudur, ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு.
இதனையும் தொடர்ந்து கிஷோர் மெமோரியல் மலையாண்டி கவுண்டனூர், அதை எதிர்த்து ரெயின்போ சந்தனகரப்பனூர். அதனையும் தொடர்ந்து கே என் ஆர் குட்டீஸ் கண்ணமநாயக்கனூர், லெஜண்ட் பாய்ஸ் கண்ணமநாயக்கனூர். அதையும் தொடர்ந்து தமிழன் பலாவிப்பட்டினம், பழனிசாமி நினைவாக கல்லாபுரம்.
விழா கமிட்டி எங்களுக்கு சிறப்பான முறையிலே போட்டிக்கு சீருடை அழைப்பு அன்பளிப்பு அளித்து தந்த சரவணகுமார் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாகவும் மீண்டும் ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் Kannadipudur. போட்டிக்கு சிறப்பான முறையிலே சீருடை அன்பளிப்பு அளித்து தந்த சரவணகுமார் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் உணவு தயார் நிலையில் இருக்கும்.
அனைத்து அணிகளும் வந்து உணவை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் சாப்பாடு ரெடி. அனைத்து அணிகளும் விழா முன் விழா மேடைக்கு முன்பு வந்து உணவை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வசந்த் அங்க போ, அங்கே சாப்பாடு சாப்பாடு. கிருஷ்ணா வந்து போ.
இதனையும் தொடர்ந்து
Kishore memorial Malaiyandi Kavunur Rain SPORTS கண்ணா சந்தன கருப்பனூர். ஆனா ரெடியா இருந்துக்கங்கண்ணா. போட்டு முடிந்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். First of first time out for Kannadipudur. Kishore memorial Malaiyandi Kavunur rainbow sports Santhana Karuppanur. ஆனா எல்லா டீமும் வந்து சாப்பாடு வாங்கிக்கங்கண்ணா. விழா மேடைக்கு வந்து அனைத்து அணிகளும் உணவை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போனஸ் பிளஸ் இரண்டு வெற்றி புள்ளிகள் ஈரோடு. அதன் எண்ணிக்கை நான்கு. ஈரோடு நான்கு, கண்ணாடி புத்தூர் இரண்டு. அணை போட்டி முடிந்தவுடனே Kishore memorial Malaiyandi Kavunur rainbow sports Santhana Karuppanur உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் உணவு தயார் நிலையில் உள்ளது. எல்லா டீமும் வந்து சாப்பாடு வாங்கிக்கங்கண்ணா கிரவுண்டுக்கு முன்னாடி.
அண்ணா போட்டி முடிந்த மறுகணமே கிஷோர் மெமோரியல் மலையண்டிகவனூர் ரெயின்போ SPORTS சந்தன கருப்பனூர் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா சாப்பாடு ரெடியா இருக்குதுங்கன்னா எல்லாம் வந்து சாப்பாடு வாங்கிக்கோங்க. கிரவுண்டு கேட்டா கிளவரம் லைன் அம்பையர் புவி அவர்கள் கரெக்டாக லைனை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேபுரம் சரவடி மாறி தீவன் SPORTS ஈரோடு ஐந்து வெற்றி புள்ளிகளையும் Kannadipudur இரண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடுகளத்தில். ஆனா உணவை உணவை வாங்காத அணிகள் அனைவரும் உணவை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் வந்து கிரவுண்டு கிட்டே வாங்கிங்க. டோக்கன் எல்லாம் இல்லைங்கன்னா உணவுக்கு வந்து எல்லாரும் சாப்பிட்டு போங்க.
இதனையும் தொடர்ந்து கிஷோர் மெமோரியல் மலையடிக்கானூர், அதனை எதிர்த்து ரெயின்போ சந்தனகருப்பனூர். அதனையும் தொடர்ந்து கேஎன்ஆர் குட்டீஸ் கண்ணமநாயக்கனூர், அதனைத் தொடர்ந்து லெஜண்ட் பாய்ஸ் கண்ணமநாயக்கனூர். அதனையும் தொடர்ந்து தமிழன் தலாவைப்பட்டினம், அதனை எதிர்த்து பழனிசாமி நினைவு கல்லாபுரம்.
ஏ தம்பி, ஏய் ஏன்டா ஓடுறா? மேட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா வரவே வராது. மேட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டா வரவே வராது. இல்லைன்னா ஆப்போசிட் போயிரு தம்பி, அந்த பக்கம் போயிரு.
ஈரோடு ஆறு, Kannadipudur இரண்டு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Kannadipudur எண்ணிக்கை மூன்று, ஸ்டீபன் ஈரோடு ஆறு. ஆனால் வெளியூரில் வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள் Kannadipudur, அதன் எண்ணிக்கை ஐந்து, ஈரோடு ஆறு. எங்களது அழைப்பினை வருகை புரிந்த டக்ளஸ் கருப்புசாமி அவர்களை வருக வருக என விழாமேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த மகளிர் தலைவர் அவர்களை வருக வருக என்று kcs sports club அணியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கருப்புசாமி என்கின்ற டக்ளஸ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு சரவணன் அவர்கள் அழைக்கிறார். கருப்புசாமி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு சரவணன் அழைக்கிறார். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Kannadipudur. First half second time out for Kannadipudur. நான் டைம் அவுட் ஓவர்னா Kannadipudur. ஆனா வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா சாப்பாடு தயார் நிலையில் உள்ளது. அனைத்து அணிகளும் சாப்பாடை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் நண்பர்களே. டீம் லிஸ்ட் இன்னும் ரெடி ஆகலை. ரெடியானா கண்டிப்பாக போட்டுடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரெடியானா கொடுக்குறேன் இருக்காங்க, கொடுத்தோன்னே போட்டு விட்டுறேன். போட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
போட்டிக்கு சிறப்பான முறையிலே ஊக்கம் அளித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் ஆசை தம்பி அவர்களை போட்டி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரு அணிகளுக்கும் அரை கட்ட இடைவேளை, அரை கட்ட இடைவேளை போது இரு அணியினரும் ஆறு ஆறு. அடுத்த சுற்றில் விளையாட வேண்டிய அணிகள் கிஷோர் மெமோரியல் மலையாளி கவுண்டனூர், அதனைத்து ரெயின்போ SPORTS சந்தன கருப்பனூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கருப்புசாமி மாமா அவர்கள் விழா மேடைக்கு வந்த காரணத்தினால் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எஸ்பிஎம் இல்லை நண்பா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Kannadipudur, அதன் எண்ணிக்கை ஏழு.
போட்டிக்கு சிறப்பான முறையில் எங்களுக்கு முத்தான முதல் பரிசு.
ஏழு பேர் இருக்கோம்ல, ஏழு பேர்னா பேசுவோம். ஏழு பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆள் எப்படி பேசுறது? வரலையா? டிவி ஆஃப்ல இருக்கா? கரண்ட் இல்ல. தம்பி நாலாம் நம்பரு லாபியில ஏறி நிக்க கூடாது தெரியுமா? நீ அவுட்டு தெரியுமா? லாபியில ஏறி நிக்க கூடாது கூப்பிடும் போது அவுட்டு. அவர் கவனிக்கல.
பதிமூணு ஏழு பதிமூணு ஏழு ஏ பதிமூணு ஏழுப்பா. ஏ கரண்ட் வந்துருச்சு, ஆன் பண்ணிடலாம்.
Kannadipudur பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் அதனை தொடர்ந்து விளையாடும் ஈரோடு ஏழு வெற்றி புள்ளிகளையும் எடுத்த ஆடுகளத்தில் இப்போட்டி முடிந்த மறுகணமே Kishore memorial Malaiyandi Goundar rainbow sports Kannadipudur ஒரு ஊக்க புள்ளி. அதன் எண்ணிக்கை எட்டு. எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த ஓட்டன் சரவணகுமார் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாகவும் கேசிஎஸ் KABADDI குழு சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். அனைத்து அணிகளும் வேணா சாப்பாடு வாங்கிக்கோங்க. எல்லா டீமும் வந்து சாப்பாடு வாங்கிக்கோங்க. சாப்பாடு ரெடியா இருக்கு. இரு அணி தலைவர்கள் கடைசி நான்கு நிமிடம். அண்ணா Kishore memorial Malaiyandi Goundanur rainbow sports Sandana Karuppanur. நான் கிழவரம் லைன் அம்பியர்.
கடைசி மூன்று நிமிட நேர ஆட்டம். இரு அணி தலைவர்கள் கவனத்துக்கு கடைசி மூன்று நிமிடம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த ராமச்சந்திரன் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஒரு ஊக்கப்புள்ளி ஈரோடு, அதன் எண்ணிக்கை ஒன்பது. அண்ணா Kishore memorial Malaiyandi Goundar, rainbow sports Santana Karuppanur உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஊக்கப்புள்ளி ஈரோடு, அதன் எண்ணிக்கை பத்து.
அசாரண்ணா அம்பியர் கூப்பிடுறாங்க வாங்கண்ணா.
கடைசி இரண்டு நிமிடம்.
அசார் ரவி.
Kannadipudur பதினான்கு, ஈரோடு பத்து. Time out for Kannadipudur. Second half second time out.
கையே உண்டானா கையை எங்க போறது?
Erode பத்து, Kannadipudur பதினான்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு, அதன் எண்ணிக்கை பதினொன்று. கடைசி ஒரு நிமிடம். இரு அணி தலைவர்கள் கவனத்துக்கு கடைசி ஒரு நிமிடம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு, அதன் எண்ணிக்கை பனிரெண்டு. Kishore memorial Malaiyandi Goundar, rainbow sports Santana Karuppanur.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் Kannadipudur. ஆனா அப்படியே ஈரோடு ஈரோடு அணி வாங்கினா அப்படியே.
ஒரு தரம் கொடுத்தீங்கன்னா.